Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வேணும் அப்படிங்கிற ஆசைப்படுற ஒரு விஷயத்த ஆழமாக தீவிரமாக ஆசைப்படும் போதும் சரி, அது நடக்கும் அப்படின்னு ஆழமாக நம்பும் போதும் சரி, பிரபஞ்சமே இறங்கி வந்து நமக்கு தேவையான அனைத்து சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுப்பாங்க. அந்த ஆசைகள் நிறைவேறதுக்கான மனிதர்களை சீக்கிரமாக ஈர்க்கிறதுக்கான எல்லா வழிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது ரிலேட்டடான என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, pregnancy சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு ஆசைப்படும் போது இந்தந்த மாதிரி நடக்கணும், இந்தந்த மனுஷங்க மூலமாக நடக்கணும்னு நம்ம சில விஷயங்கள் ஆசைப்படுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் வந்து இந்த பர்சன் எனக்கு கிடைக்கணும், இந்த பர்சன் கூட இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் ஆசைப்பட்டு கேட்கலாம். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த வேலை வேணும், இந்த மாதிரி பணம் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஆசைப்படலாம். ஆனால் சில விஷயங்கள் வந்து எனக்கு இந்த விஷயம் நடந்தால் போதும், அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு மிராக்கலாக நடந்தால் போதும்னு நம்ம ஆசைப்படுவோம். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து யூனிவர்ஸ்க்கு வந்து ரொம்ப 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 ஈஸி. எப்படின்னா, இப்போ வந்து ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வேலை கேட்குறீங்கன்னா அதுக்கு உங்களுடைய எனர்ஜியை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணும்போது தான் அந்த ஸ்பெசிஃபிக்கான வேலையை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும், இந்த மாதிரி வேலை இவ்வளோ சம்பளத்தில் கிடைச்சா போதும், எங்கே கிடைச்சாலும் ஓகே, எப்படி கிடைச்சாலும் ஓகே, நீங்கள் ஃப்ரீயாக விடுறீங்கன்னா அந்த மாதிரி வேலை வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதே மாதிரி தான் மேரேஜ் நடக்கணும்னு நினைக்கிறவங்க எனக்கு மேரேஜ் நடக்கணும், இந்த மாதிரி கேரக்டர்ஸில் வேணும் அப்படின்னு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு உங்களோட எனர்ஜியை நீங்கள் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு மேரேஜ்னு ஒன்று நடந்தால் போதும், யூனிவர்ஸ் எந்த மாதிரி கொடுத்தாலும் உனக்கு எனக்கு ஓகே அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது ஈஸியாக நடக்கும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து வேல் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அதாவது குட்டியாக வேல் வருது இல்லையா, அப்போது காரில் வச்சுக்கிற மாதிரி வீட்டில் வச்சுக்கிற மாதிரியெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். வேல் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வரணும் அப்படின்னு நான் கேட்டப்போ சஷ்டி அன்னைக்கு எங்கள் அத்தை வந்து கீ செயினில் வாங்கிட்டு வந்தாங்க, வேல் வந்து வந்துருச்சு அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு அது மட்டும் இல்லாமல் குட்டியாக வேல் வேணும். இப்போ வந்து யூடியூப் போனாலே ஷார்ட்ஸ்லாம் போடுறாங்க இல்லையா, குட்டி வேல் வந்து அவைலபிள் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 130லேருந்தே கிடைக்குது. இருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எனக்கு வந்து மிராக்கிளாக வரணும், என்னோட கடவுள் வந்து என்னை தேடி வரணும், நானாக போய் வாங்குறத விட அவங்க என்னை தேடி வரணுங்கிறத நான் ஆசைப்படுவேன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி எனக்கு வேல் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஒரு நாள் வந்து நானும் என்னோட கணவரும் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக வெளியில் போயிருந்தோம். அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பொட்டி கடை மாதிரி தான். அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வேல் வச்சுருந்தாங்க. நான் காமிச்சிட்டு இந்த மாதிரி வேல் வேணும் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்னனையும் அவருக்கு வந்து இந்த மாதிரி பூஜை ஐட்டம் அதுலாம் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இருந்தாலும் நான் கேட்டேனையும் சரின்ட்டாரு. எனக்கு அதுவே யூனிவர்ஸ் சைன் மாதிரி இருந்துச்சு. ஓகே, நமக்கு வந்து சர்ப்ரைஸாக இவர் மூலமாக வாங்கி தருவாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஃப்ரீயாக விட்டுட்டேன். ஏன்னா அது மிராக்கலாக சர்ப்ரைஸாக வரணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் இல்லையா, அதனால் இருந்தாலும் சரி ஓகே யூனிவர்ஸ் என்னோட கணவர் மூலமாக வரணும்னு இருந்தால் நீங்கள் கொடுங்க, இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் எனக்கு அந்த வேல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் திருச்செந்தூர் போகிறதா இருந்துச்சு. ஆனால் அப்பா வந்து சடனாக ஆன்மாவாக மாறினதுனால எங்களால் போக முடியல. அதனால திருச்செந்தூர் பிளானும் கேன்சல் ஆயிடுச்சு. நான் நினச்சேன் திருச்செந்தூர் போனால் ஏதாவது மிராக்கலாக எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் வந்து அங்கேயும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். இருந்தாலும் நான் அந்த வேல் கிடைக்கும், ஏதாவது ஒரு வகையில் என்னை தேடி வரும்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். மே 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து ஏதோ ஒரு சேனல் பார்த்துட்டு இருக்கும்போது அதில் கிவ் அவே கண்டெஸ்ட் வச்சுருந்தாங்க. அதாவது அவங்க வீடியோஸ்லேருந்து தான் வந்து கொஷின் கேட்பாங்க, என்ன கொஷின் வேணாலும் நான் கேட்பேன், அந்த வீடியோவில் வந்து எப்போ வேணாலும் நான் கேட்பேன், ஆனால் ஃபஸ்ட்டு 5 கரெக்ட் கமெண்ட்ஸுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நாங்கள் கிஃப்ட் அனுப்புவோம்னு சொல்லிட்டு சடனாக அந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அனுப்ப போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓம் போட்டு குட்டி வேல் மினியேச்சர் நான் அனுப்ப போகிறேன், கண்டிப்பாக முருகனோட அருள் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும், அதில் நீங்களாக கூட இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. எனக்கு நான் ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அப்போ கண்டிப்பாக இவங்க மூலமாக தான் நமக்கு வேல் வரப்போகுது, கண்டிப்பாக இந்த வேல் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் முழுசாக நம்பிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க வீடியோஸ்லாம் பார்ப்பேன், நான் ரெகுலராகவே பார்ப்பேன், இந்த மாதிரி பூஜா வீடியோஸ் அதெல்லாமே பார்ப்பேன். அதில் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு கண்டிப்பாக அவங்க எதுலேருந்து கேட்க போகிறாங்க கொஷின் அப்படிங்கிறது. அவங்க என்ன கொஷின் கேட்பாங்க முதற்கொண்டு நான் ஸ்ட்ராங்காக நம்புறேன். ஈவினிங்கே நான் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா முந்தின நாளே போட்டாங்க, நான் நாளைக்கு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டாங்க. என்னோட வீடியோஸ்லேருந்து தான் கேட்பேன் அப்படிங்கிறதையும் அவங்க போட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா நான் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த கொஷின் தான் அவங்க கேட்க போகிறாங்க, இதுதான் அவங்க கேட்கணும்னு நான் மென்டல் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன். இருந்தாலும் ஒரு சின்ன ட்ரிக்ஸும் இருந்துச்சு. ஓகே அந்த மந்தில் என்ன கேட்பாங்க அப்படிங்கிறதுனால நான் யோசிச்சு வச்சுருந்தேன். அச்சய திருதியை அப்படிங்க அந்த மந்தில் வருது, சித்திரையில் வருது அப்படிங்கிறதுனால சரி ஓகே அது ரிலேட்டடாக கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அது ரிலேட்டடாக எதாவது போட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு நான் கொஷின்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து மென்டல் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன், நீங்கள் இந்த கொஷின் தான் கேட்க போகிறீங்க அப்படின்னு. கரெக்டாக நான் போகிறேன், யூடியூப்பில் வந்து அவங்க சொல்லிட்டாங்க எப்போ வேணாலும் ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் பார்த்துட்டு நான் ஆன்சர் ஃபஸ்ட்டு டைப் பண்ணியே வச்சுட்டேன். இந்த கொஷின் தான் கேட்க போகிறாங்க, இதுதான் ஆன்சர்னு நான் டைப் பண்ணி வச்சுட்டேன். உண்மையாக நான் யூனிவர்ஸ் வந்து அந்த அளவுக்கு நம்பினேன், கண்டிப்பாக நம்ம மென்டல் மெசேஜஸ் அங்கே ஒர்க் ஆகும், ஸோ நம்ம யூனிவர்ஸை நம்புவோம்னு சொல்லி டைப் பண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக அவங்க அந்த கொஷின் தான் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டே என்னோடது தான். உடனே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 20-40 கமெண்ட் அங்கே வந்துடும். அதில் வந்து நம்மளோட டாப் 5ல் வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த அன்றைக்கி வந்து நான் டைப் பண்ணி வச்சுட்டேன், ஆன்சர் இதுதான், என்னோட யூனிவர்ஸை நான் நம்புறேன்னு சொல்லி டைப் பண்ணதுனால அதில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டே என்னோடது தான். அவங்க வந்து எனக்கு அந்த வேலை அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க மூலமாக எனக்கு அந்த வேல் வந்தது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. வெள்ளிக்கிழமை நாள் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த வேல். எனக்கு அவ்வளோ சந்தோஷம், ரொம்ப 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 ஹாப்பி. ஓகே நம்ம ஒரு விஷயம் வேணும்னு நினச்சிட்டோம்னா இப்படி வரணும் அப்படி வரணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக யூனிவர்ஸ் எனக்கு இந்த வேல் வேணும், நீ எப்படி கொண்டு வரையோ கொண்டு வா, ஆனால் எனக்கு சர்ப்ரைஸாக வேணும்னு மட்டும்தான் நான் கேட்டேன். அந்த ஃபீலையும் நான் கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கான பர்சனை அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க. சூஸ் பண்ணி அதுக்கு எனக்கு கைட் பண்ணுறாங்க பாருங்கள் இன்ட்யூஷன்ஸ் மூலமாக. இதுதான் அவங்க கேட்க போகிறாங்க, நீ நாளைக்கு நீ தான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டே அங்கே, நீ உனக்கு அது கிடைக்க போகுதுங்கிறதையும் எனக்கு காட்டுறாங்க. அப்போ தான் நான் நினச்சிட்டேன், ஒரு விஷயம் வேணும்னு நம்ம நினச்சிட்டோம்னா யூனிவர்ஸ் அதுக்கு சாதகமான சூழ்நிலைகளையும் உருவாக்குவாங்க, சாதகமான மனிதர்களையும் உருவாக்குவாங்க, நம்மளையும் கைட் பண்ணுவாங்க. இப்போ என்னென்னா எனக்கு அங்கே இன்ட்யூஷன்ஸ் மூலமாக கைட் பண்ண வச்சாங்க இல்லையா, அப்போ மிராக்கலாக அது எனக்கு கிடச்சுனே எனக்கு அவ்வளோ ஹாப்பி. அப்போ ஆன்மாவாக மாறினப்போ எனக்கு நிறைய கொஷின்ஸ் இருந்துச்சு, என்னடா இது இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டைமில் கூட என்னால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறத அங்கே காட்டுறாங்க பாருங்க.
நான் எப்போவோ மேனிஃபெஸ்ட் பண்ணது கண்டிப்பாக நான் உன் கூட தான் இருக்கேன், நான் உன் வீடு தேடி வரேன்னு கடவுள் சொல்கிறாங்க. ஸோ உங்கள் அப்பாவா நானே வர்றேன் அப்படின்னு அவங்க தேடி வந்த மாதிரி இருந்தது. எனக்கு அவ்வளோ ஹாப்பி, உண்மையாலுமே நான் சொல்கிறேன். இது மாதிரி நிறைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நடந்திருக்கு எனக்கு. என்னென்னா இதுவே இந்த ஓம் விளக்கு, அந்த மாதிரி ஓம் வேல் வாங்கியிருக்கேன் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா கிவ் அவேல வந்துச்சுல. எனக்கு கிவ் அவேல வந்து கிஃப்ட் ரிசீவ் பண்ணணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா எனக்கு சர்ப்ரைசஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி இது மாதிரி கண்டெஸ்ட்லாம் வச்சாங்கன்னா அது குட்டி குட்டி விஷயம் தான் அவங்க அனுப்புவாங்க, சின்ன விஷயம் தான், 200 ரூபா 300 ரூபா நம்மளே போட்டோம்னா வாங்கிக்கலாம். இருந்தாலும் என்னென்னா எனக்கு சர்ப்ரைசஸ் வந்து ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அந்த ஃபீல் கொடுத்துட்டே இருக்கிறதுனால இப்போ நிறைய சர்ப்ரைசஸ் எனக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய கிஃப்ட்ஸ் இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு 6 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு கிஃப்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ 6 மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைசஸாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்தும் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி கிவ் அவே கிஃப்ட்ஸும் நான் வந்து வின் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதெல்லாமே என்னோட மேனிஃபெஸ்டேஷனில் தான் வரும். நிறைய நல்ல விஷயங்கள் உண்மையாலுமே நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய லெசன்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்குது. இதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும், உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறக்கான எல்லா சூழ்நிலைகளையும் பிரபஞ்சமே கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. இதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கனாலும் நீங்கள் யூனிவர்ஸை மட்டும் டிபெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு சாதகமான சப்போர்ட்டர்ஸையும் சூழ்நிலைகளையும் பிரபஞ்சமே கொண்டு வந்து கொடுப்பாங்க. உங்களோட இன்ட்யூஷன் மூலமாக உங்களை வழி நடத்துவாங்க. என்னன்னா நீங்கள் பிரபஞ்சத்தோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறது கூட உங்கள் லைஃப்பில் தெரிய ஆரம்பிக்கும். உண்மையாலுமே என்னோட லைஃப்பில் எல்லாமே எனக்கு தெரிய ஆரம்பிக்குது. அடுத்தது என்ன நடக்க போகுது, அடுத்து நம்ம லைஃப்பில் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத யூனிவர்ஸ் கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த வழியில் போகும்போது யூனிவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இல்லையா? ஸோ கண்டிப்பாக நம்மளால் ஈஸியாக நமக்கான விஷயங்களை நம்மளால் அடைய முடியும். ஸோ நீங்களும் நம்புங்க. உங்களுக்கான சின்ன சின்ன ஆசைகளை வச்சு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தான் யூனிவர்ஸை நம்ப முடியும். ஸோ பெரிய கோல்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் குட்டி குட்டியாக ஆசைகள் வச்சு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக பிரபஞ்சத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஏன்னா நம்பிக்கை வர்றதுக்கு அப்படிங்கிறதுக்கே நம்மளோட மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள், ஈஸியாக கிடைக்கிற விஷயங்களை கூட நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தான் அந்த நம்பிக்கை வரும். நான் எப்பவுமே சொல்கிறது அதுதான். நிறைய பேர் என்னென்னா பெரிய கோல் வச்சுக்கிறாங்க, அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேறு சின்ன சின்ன கோல்ஸ்லாம் அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், ஆனால் குட்டி குட்டி விஷயங்கள்லாம் நடக்குது, இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்க மாட்டேங்குதுங்கிறாங்க. அங்கே குட்டி குட்டி விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நம்ம எனர்ஜி நல்லா இருக்குதுன்னு தான் அர்த்தம். நிறையா பேத்துக்கு அந்த குட்டி குட்டி நல்ல விஷயங்கள் கூட நடக்கலன்னு தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ நீங்கள் சின்ன சின்ன சந்தோஷங்களை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண பழகுறீங்களோ அப்போ தான் மிகப்பெரிய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணும்போது நீங்கள் ஹாப்பியாக இருக்க முடியும். அதனால எப்பவுமே சின்ன சின்ன விஷயங்களை முதல்ல என்ஜாய் பண்ணி பழகுங்க. நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல விஷயங்களை நோட் பண்ணி பழகுங்க. அதுவே உங்கள் மைண்டுக்கு வந்து ஒரு ஆறுதலை கொடுக்கும், நம்ம ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறத கொடுக்கும், ஃபீல் கொடுக்கும். அதனால் ஈஸியாக உங்களுக்கானதை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும் அங்கே, அதுதான் விஷயம். ஸோ நம்புறவங்க குட்டி குட்டியாக விஷயங்கள் வச்சு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணி பழகுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். பிரபஞ்சம் கூடவே இருந்து நமக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் பண்ணி கொடுப்பாங்க. நிறைய நிறைய மிராக்கிள்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான வேர்ட்ஸ் உங்களுக்குள்ளரே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம ரொம்ப ஸ்பெஷல், நம்ம ரொம்ப ஸ்பெஷல், நம்ம ரொம்ப பிளெஸ்டு, இந்த மாதிரி வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க்கை ரொம்ப பிளெஸ்டாக இருக்கும், ஸ்பெஷலாக இருக்கும். எல்லோருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you, thank you, thank you friends, thank you universe.